வச்சிருக்கியா? உள்ளே ஏதாச்சும் இரும்பு கிரும்பு வச்சிருக்கியா? ஒயிட்டாக இருக்க.
நூற்றி முப்பது ரூபா போடுறேன்.
ம் ஓகே ப்ரோ.
ஹோம் ஆப்ரேட்டர்ஸ் தெரியுமா?
ஃபோனை கட் பண்ணுறேன் ப்ரோ. ஃபோன் ஃபோன் கட் பண்ணு ப்ரோ.
ஆ
ஃபோன் கட் பண்ணுங்க ப்ரோ. ஓடிபி சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணுங்க.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரேபிட்டோவில் ஃபஸ்ட் ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலே கால் ஆகுது. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்ரு பத்து நிமிஷம். ஆறுன்னு ஒர்க் ஆகுது கைஸ். நேற்று வந்தால் கொஞ்சம் கோளாறு கொடுத்துட்டான். நூறு நாள் பைக் டாக்ஸி ஓட்டி ஒன்றரை லட்ச ரூபாய் ப்ராஃபிட் எடுக்கிற சேலஞ்சில் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு இருபத்தி மூணாவது வீடியோ.
நூற்றி முப்பது ரூபா போடுறேன்.
ம் okay bro, thank you bro. Guys இந்த இடம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ரோமோ பேலஸ். ஒரு நம்ம டே த்ரீலேயே டே ஃபோர் வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்தால் இந்த ஆர்டர் இதை எத்துன்னு அங்கே பூந்தமல்லேருந்து ஆர்டர் எத்துன்னு இந்த பக்கம் வந்துட்டோன்னா திருப்பி இங்கேருந்து பூந்தமல்லி வரைக்கும் சும்மா தான் போகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதே தான் நடக்க போகுது. நான் ஒன்று பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏன் ப்ரோ எத்தேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து இந்தமாரி ஆர்டர் தான் கைஸ் ஃபுல்லாக போட்டிருந்தானுங்க.
சரி என்ன பண்ணுறது, டைம் வேறு இருக்க இருக்க கம்மியாயினே இருக்குது. சரி ரெண்டாவது சரி போய் விட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். கரெக்டாக இது அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது ரூபா. கஸ்டமர் ஆனால் வந்து நூற்றி முப்பது ரூபா பே பண்ணிட்டாரு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலரை மணி.
இது மட்டும் முன்னாடி வச்சுக்கோ. பாய் ப்ரோ.
உட்காருங்க உட்காருங்க bro. O T P bro, O T P bro.
Bro O T P அறுபத்தெட்டு முப்பத்தொன்று.
அதான் கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரேபிட்டோவில் ரெண்டாவது ஆர்டர் பிக் புக் கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் பக்கத்தில் தான் ட்ராப்பு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அஞ்சு ஆயிடுச்சா? அஞ்சு எட்டு ஆகுது கைஸ். இங்கேருந்து வெளியே போகிறது எப்படியும் ஒரு கிலோமீட்ரு வரும்போது எழுபத்தி எட்டு.
எழுபத்தி எட்டு தொண்ணூத்தஞ்சு.
ஆ போகலாமா? இது ஏற்றுங்க வச்சுங்க ப்ரோ. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிட்டோவில் மூணாவது ஆர்டர் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷமாக வெயிட் பண்ணிக்கிறோம். லாஸ்ட்டாக அந்த ரெண்டாவது கஸ்டமர் பனிமலர் அந்த மெடிக்கல் காலேஜ் ஆண்ட விட்டோமா, அதுலேருந்து அங்கேருந்து வந்து பூந்தமல்லியில் நாற்பது நிமிஷமாக உட்காந்துருந்துக்கிறேன். இப்போ தான் நம்மளுக்கு மூணாவது ஆர்டர் போட்டுக்கிறாங்க. ஆர்ட்ரு ஸ்லோவாக இல்லை நம்ம அக்கௌண்ட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளமா எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. நானும் வந்து ஆன்லைன்லேருந்து கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது கஸ்டமர் ட்ராப் பண்ணுறோம். இது அமௌண்ட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா.
Two hours later.
என்ன கேமராலாம் வச்சுருக்கீங்க?
Vlog பண்ணுறோம் ப்ரோ, vlog.
Vlog-ஆ? யூடியூப்ல?
ஆமாம் ப்ரோ.
ம்
ம் உட்காருங்க ப்ரோ,
ஒரே நிமிஷம்.
சீக்கிரமாக போகலாம் ப்ரோ.
ஆ
என்ன ப்ரோ உள்ளே ஏதாச்சும் ஒயிட் வச்சுருக்கியா?
ஆ
உள்ளே ஏதாச்சும் இரும்பு கிரும்பு வச்சுக்கிறியா? ஒயிட்டாக இருக்க.
இடம் தான் இங்கேயும் இருக்குமே.
இது அங்கே பின்னாடி வச்சுக்க ப்ரோ. உங்கள் லொக்கேஷன் தெரியுமா?
ம் கோபாலபுரம் கிரவுண்ட் தெரியுமா?
நான் அந்த ஊருக்கே புதுசு ப்ரோ. நீ லொக்கேஷன் சொன்னியா போயினே இருக்கலாம். எப்படி இப்படி போகலாமா?
இப்படி திரும்பி போனால் ஷார்ட்டு.
ஷார்ட் ரூட்டா? Okay bro. ஃப்ரண்ட்டில் வைக்க முடியுமாண்ணா? ஃப்ரண்ட்டில் வைக்க முடியாதா?
ஃப்ரெண்ட் வைக்கல, நான் இது பண்ணுங்க.
சாட்சி தான்.
வச்சுருக்கேன்,
புரியல.
அதை வச்சுக்கோங்க. அந்த ரிசீவ் நம்பர் கொடுத்துருக்கேன். ரிசீவ் நம்பர் கால் பண்ணுங்க, இல்லை எனக்கு கால் பண்ணுங்க.
உட்காரு ப்ரோ, உட்காருங்க.
ப்ரோ.
இடம் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு.
Guys, welcome to my video. Guys, நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நம்ம நூறு நாள் பைக் டேக்ஸி ஓட்டி ஒன்றரை லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுக்கிற சேலஞ்சில் இன்றைக்கி வந்து இருபத்தி மூணாவது நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விடியகாலம் நாலு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கிறோம். எத்தனை கிலோமீட்டர் ஓடணும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக ரைடு பண்ணிக்கிறோம். எப்படி ப்ரோ நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டரில் ரெண்டாயிரத்தி முந்நூறுபாயை சம்பாரிச்சுக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளை பற்றி தான் தெரியுமே. இனி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மெரினா மாலா, ஆ மெரினா மால் வரைக்கும், மெரினா மால்லேருந்து நம்ம அண்ணா நகர் வரைக்கும் ஒரு போர்ட்டலில் ஒரு ஆர்டர் வந்தது. கரெக்டாக அது நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபான்னு போகுது. ஸ்க்ரீன்ஷாட்டு போகிறேன் பாருங்க. அந்த ஆர்ட்ரு வர சொல்ல கரெக்டாக அங்கேருந்து அங்கேருந்து வேளச்சேரி வரைக்கும் ஒரு ஆர்ட்ரு வந்தது. சரி ரேபிடோவில் அந்த ஆர்ட்ரு வந்து அந்த ஆர்ட்ரையும் எடுத்தேன். கரெக்டாக நம்ம வேளச்சேரியில் கஸ்டமரை இறக்கிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். வேளச்சேரியிலேருந்து அண்ணா நகர் வரைக்கும் ஒரு ஆர்ட்ரு. சரி அப்செட் பண்ணிட்டேன். கஸ்டமருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு சரி போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்துடுறேன் ப்ரோ வெயிட் பண்ணுங்க அப்படி தான் சொன்னேன். ஆனால் அவருக்கு அந்த எந்த மாரி கேட்டு தெரியல. கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்ரு போகிறதுக்குள்ளே ஆர்ட்ரு கேன்சல் பண்ணிட்டார் கைஸ். இருபது கிலோமீட்ரு கரெக்டாக வேளச்சேரிலேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருப்பேன் அண்ணா நகர். அந்த ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா மிஸ் ஆயிடுச்சு. சரி அதுக்கப்புறமேட்டு வந்து அப்புறம் அங்கேருந்து நம்ம அண்ணா நகரில் விட்டு அண்ணா நகர்லேருந்து கரெக்டாக திருவேற்காடு வரைக்கும் ஒரு ஆர்ட்ரு வந்தது. அதுக்கப்புறம் அதை விட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இனி நம்ம கை விட்டு போனோம்னா மைனஸ் பண்ணலாம். இனி மொத்தம் நம்ம நானூறுபாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கிறோம், அது மைனஸ். நம்ம செலவு அறுபது ரூபாய் ஆயிடுச்சு, அது மைனஸ்.
டே இருபத்தி மூணில் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா ப்ராஃபிட். சரி கைஸ், வீடியோ ஏதாச்சும் ப்ராப்ளம் டவுட் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே என் கூட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம டே இருபத்தி நாலில் பார்க்கலாம். எல்லாம் சேஃபாக ரைடு பண்ணுங்கள். எல்லாருக்கும் பை.